வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸவிகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரி முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் இன்றும் தொடர்ந்து நடைபெற்றுள்ளது. வவுனியா வடக்கு பெரியகுளம் பகுதியில் நீண்ட காலமாக செங்கல் உற்பத்தியை வாழ்வாதாரமாக கொண்டு செயற்பட்டு வந்த ஒருவரது தொழில் செயற்பாட்டை வனவள திணைக்களத்தினர் தடுத்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் காலங்களில் மக்களுக்கு வழங்குகின்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில்லை என்பதை அடிப்படையாக கொண்டு மக்களிடம் கையொப்பம் பெறும் போராட்டம் நேற்று யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் கடந்த நாட்களில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. முல்லைத்தீவில் மின்சார சபையினரின் பொறுப்பற்ற செயலால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைக்கு மகள் தோற்ற மறுத்ததினால் தாய் தனக்குத்தானே தீமூட்டி உயிரிழந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. வெளிநாட்டிலிருந்து தந்தையின் இறுதிக்கிரிகையில் கலந்து கொள்ள வந்த மகன் திடீர் சுகயீனமுற்று உயிரிழந்துள்ளார். புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கு ஹெய்ட்டியில் புலம்பெயர்ந்தோரை ஏற்றிச் சென்ற படகு தீப்பிடித்து எரிந்ததில் நாற்பதிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். பங்களாதேஷில் இடம்பெற்று வரும் வன்முறையை தொடர்ந்து அங்கு ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். தையிட்டி சட்டவிரோத திசவிகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரி முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் இன்றும் தொடர்ந்து நடைபெற்றுள்ளது.
தையிட்டியில் தனியார் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரியும் விகாரை காணி உட்பட அதனுடன் இணைந்து ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள பல பரப்புகளை கொண்ட மக்களின் காணிகளை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்குமாறு வலியுறுத்தியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் காணிகளின் உரிமையாளர்களுடன் இணைந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் கண்டன எதிர்ப்பு போராட்டம் நேற்று பிற்பகல் ஆரம்பமாகி தொடர்ச்சியாக நடைபெற்று இன்று மாலை ஆறு மணிக்கு நிறைவடைந்துள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் குறித்த சட்டவிரோத திஸ்ஸவிகாரை கட்டுமானத்திற்கு எதிரான போராட்டம் ஒரு ஆண்டை கடந்த நிலையிலும் ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நேற்றும் இன்றும் நடைபெற்ற குறித்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் மற்றும் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் உட்பட முன்னணியின் முக்கிய செயற்பாட்டாளர்கள், காணிகளின் உரிமையாளர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தையிட்டியிலே தமிழ் மக்களுடைய உறுதி காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய தேவைக்காக ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோதமான திஸ்ஸ விகாரை கட்டுமானத்திற்கு எதிராக பதினான்காவது மாதமாக இப்பொழுது தொடர்ந்து போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சட்டவிரோத விகாரை கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் அனைத்தும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்து வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பதினைந்து பதினாலு பதினைந்து மாதங்களை நெருங்குகின்ற போதும் கூட இன்று வரைக்கும் இந்த விகாரியை விடுவிப்பதற்கான இந்த நடவடிக்கைகளும் ஆக்கபூர்வமாக மேற்கொள்ளப்படவில்லை. மாறாக அங்கே சட்டவிரோத கட்டுமானங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது கூட இங்கே ஒரு இராணுவ வாகனம் உள்ளே நுழைகிறது. முழுமையாக இது இராணுவத்தினருடைய தேவைக்காக இராணுவத்தினராலே தொடர்ந்தும் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த விகா செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டு உடனடியாக இந்த விகாரை அகற்றப்பட்டு இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். அந்த ஒப்படைக்கப்படுகின்ற வரையிலே இதற்கு எதிரான போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். இப்பொழுது கூட இங்கே எங்களை மோதுகின்ற மாதிரி இதிலே ஒரு இராணுவ வாகனம் வந்து நிற்கின்றது.
வவுனியா வடக்கு பெரியகுளம் பகுதியில் நீண்ட காலமாக செங்கல் உற்பத்தியை வாழ்வாதாரமாக கொண்டு செயற்பட்டு வந்த ஒருவரது தொழில் செயற்பாட்டை வனவள திணைக்களத்தினர் தடுத்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
வவுனியா வடக்கு பெரியகுளம் பகுதியில் வாழ்வாதாரமாக செங்கல் உற்பத்தி செய்து வந்த பயனாளி ஒருவரது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் வகையில் இலங்கை வனவள திணைக்களத்தினர் மிக மோசமாக நடந்து கொண்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ் தவபாலன் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று அப்பகுதிக்கு சென்ற அவர் பாதிக்கப்பட்ட பயனாளியை சந்தித்ததோடு வாழ்வாதாரத்தை திட்டமிட்ட வகையில் வனவள திணைக்களத்தினர் தடுத்துள்ளதாகவும் நீண்ட காலமாக குறித்த நபர் இந்த தொழிலை மேற்கொண்டு வந்ததாகவும் ஒரு பயனாளியினுடைய வாழ்வாதாரத்தை முற்றுமுழுதாக வனவள திணைக்களத்தினர் தடுத்துள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான ஒரு மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை ஒன்றை பேசுவதற்காக கனகராயன்குளம் வடக்கு பெரிய குளத்திலே நிற்கின்றோம். இந்த பெரிய குளத்திலே ஒரு வாழ்வாதாரமாக செங்கல் தொழிலை செய்து வந்த பயனாளியுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்ற வகையிலே இலங்கை வனவள திணைக்களம் மிகவும் மோசமான முறையில் நடந்திருக்கின்றது.
வவுனியா வடக்கை பொறுத்தளவிலே இன்று யாரென்று இனம் தெரியாத நபர்கள் மண் மஃபியா விற்பனையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதிகார பலத்தை வைத்து காடுகளை இடித்து அங்கே கிரவல் மக்கி கல்லுடைக்கிற போன்ற மோசமான செயற்பாடுகள் நடைபெற்று வருகின்ற நிலையிலே அரசாங்கம் அபிவிருத்தி என்ற போர்வையிலே கிராமங்களை அபிவிருத்தி செய்கிற என்ற நோக்கிலே இவ்வாறான மஃபியா கும்பலை ஊக்கப்படுத்துகின்ற போதும் ஒரு கிராமத்திலே நீண்ட காலமாக ஒரு வாழ்வாதாரமாக ஒரு செங்கல் தொழிலை செய்து வந்த ஒரு பயனாளியினுடைய வாழ்வாதாரத்தை முற்றுமுழுதாக இந்த வனவள திணைக்களத்தினர் செய்திருக்கின்றார்கள். இந்த பகுதி ஒரு நீண்ட காலமாக மக்கள் வாழ்ந்த அடையாளங்கள் உள்ள பகுதி. இந்த பகுதியிலே ஒரு செங்கல் தொழிலை செய்து வந்த ஆறுமுகம் தர்மரூபன் கனகராயன்குளம் வடக்கிலே நீண்ட காலம் வசித்து வருகின்ற ஒரு இளம் குடும்பஸ்தர், இரண்டு பிள்ளைகளுடன் பொருளாதார ரீதியிலே மிகவும் பின்னிருக்கின்ற ஒரு குடும்பம். தன்னுடைய முயற்சியின் மூலம் ஆறு பேர் ஆறு குடும்பங்களுக்கு வாழ்வாதாரத்தை வழங்கி இந்த தொழிலை செய்து வருகின்ற போது இன்றைக்கு இருக்கின்ற மக்களுடைய கணிசமான விடயங்களிலே தலையிட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை மக்களுடைய வாழ்வியலை முழுமையாக அளிக்கின்ற செயற்பாடுகளிலே புரசு ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. இவர்கள் எல்லாம் அதிகாரத்தை கையில் எடுத்திருப்பவர்களுக்கும் முறைகேடான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருப்பவர்கள் தான் பலமாக இருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே ஏழை மக்களுக்கும் அங்கே வாழ வேண்டிய அல்ல வாழ்வாதாரத்தை முன்கொண்டு செல்ல வேண்டிய மக்களுக்கு உதவுகின்ற வகையிலே அல்லது அவர்களை ஆதரிக்கின்ற வகையிலே எந்த இடத்திலும் செயற்பட்டதாக தெரியவில்லை. இன்றைக்கு வவுனியா வடக்கிலே எண்ணிலடங்காத பல பிரச்சனைகளுக்கு பிரதான காரணமாக இருப்பது இந்த வன இலாகா திணைக்களம்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் காலங்களில் மக்களுக்கு வழங்குகின்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில்லை என்பதை அடிப்படையாக கொண்டு மக்களிடம் கையொப்பம் பெறும் போராட்டம் நேற்று யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்குகின்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில்லை என்பதை அடிப்படையாக கொண்டும் இவ்வாறாக மக்களை ஏமாற்றுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீக்குவதற்கான அல்லது ஒழுக்காற்று நடவடிக்கையினை மேற்கொள்வதற்கான அல்லது அவர்களின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை மீளப் பெறுவதற்கான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளும் விதமாக நாடாளுமன்றத்தில் இதற்கான ஒரு புதிய சட்டத்தை இயற்றி அரசியல் யாப்பில் கொண்டு வரதல் வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து மக்களின் கையொப்பங்களை பெறும் செயற்பாடு நேற்றைய நாள் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்திட்டமானது அண்மை நாட்களாக தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தினால் பல மாவட்டங்களில் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் யாழ் மாவட்டத்தில் நேற்றைய நாள் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்துடன் இணைந்து கிராமிய உழைப்பாளர் சங்கமும் முன்னெடுத்துள்ளதாக கிராமிய உழைப்பாளர் சங்க தலைவரும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ் மாவட்ட இணைப்பாளருமான என் இன்பம் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்ட மக்களின் கையெழுத்து பெறும் நடவடிக்கையின் போது ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
மக்களை ஏமாற்றுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்ற பதவி நிலையிலிருந்து நீக்குவதற்கு ஒரு புதிய சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையைத்தான் முன்வைத்து இந்த கையெழுத்து செயற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த செயற்பாடு அரசியல் யாப்பிலே கொண்டு வருவதன் ஊடாக எந்த ஒரு பாராளுமன்றத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கும் அல்லது அவர்களை பாராளுமன்ற பதவி நிலையிலிருந்து நீக்குவதற்கும் இயலுமாக இருக்கும். இது ஐரோப்பிய நாடுகளிலே பல இடங்களிலே இந்த நடைமுறைகள் இருக்கின்றது. அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற அரசியல் தலைவர்கள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களை ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு உட்படுத்துவதற்கும் அல்லது அவர்களுடைய பதவி நிலையிலிருந்து நீக்குவதற்கும் முடியுமாக இருக்கின்றது. ஆகவே அது போன்ற ஒரு கோரிக்கையைத்தான் நாம் முன்வைத்து இந்த கையெழுத்து செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்திலே இது ஒரு மக்கள் கோரிக்கையாக பலம் பெற்று ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த வகையிலே இன்றைய நாள் இது ஒரு முன்மாதிரியான செயற்பாடாக எம்மால் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த கோரிக்கை பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படுவது ஊடாக அவர்கள் இதை ஒரு அரசியல் யாப்பு திருத்தத்தின் ஊடாக ஒரு சட்டவாக்கத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த அந்த வகையிலே இதை நாங்கள் முதலிலே அரசியல் யாப்பு ரீதியான உரிமைக்கான உரிமையாக மாற்றுவோம் என்ற கோரிக்கையோடு இந்த கையெழுத்து செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இது வெற்றி பெற வேண்டும் என்று மக்கள் சார்பிலே கோரிக்கையை முன்வைத்து வாழ்த்தி விடைபெறுகின்றேன்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் கடந்த நாட்களில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் கடந்த நாட்களில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக கொழும்பில் உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடல் எதிர்வரும் முப்பதாம் நாள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சாவகச்சேரி மருத்துவமனையின் அத்தியட்சகராக பணியாற்றிய ராமநாதன் அர்ச்சுனா அங்கு இடம்பெற்றதாக கூறப்படும் சில முறைகேடுகள் தொடர்பில் வெளிப்படுத்தியிருந்தார். இதனையடுத்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் சாவகச்சேரி கிளை மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டதுடன் மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனாவை இடமாற்றுமாறும் வலியுறுத்தியிருந்தனர். தொடர்ந்து மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா இடமாற்றப்பட்டிருந்ததுடன் இதுகுறித்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்றை நடாத்துவதற்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஏற்பாடு செய்துள்ளது. இது தொடர்பான கடிதம் சுகாதார அமைச்சின் அதிகாரிகள், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட தரப்பினருக்கும் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் உள்ளிட்டவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் தங்கவேல் கனகராஜ் தெரிவித்துள்ளார். இதேவேளை நோய் நிலைமையால் பாதிப்படைந்த ஒருவர் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட சந்தர்ப்பத்தில் அங்கு சிகிச்சை செய்வதற்கு யாரும் இருந்திருக்கவில்லை என வெளியான குற்றச்சாட்டு தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவில் மின்சார சபையினரின் பொறுப்பற்ற செயலால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவில் மின்சார சபையினரின் பொறுப்பற்ற செயலினால் விவசாய மக்கள் பாரியளவிலான அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவில் உள்ள பண்டாரிக்குளத்தில் இருநூற்றி நாற்பது வோல்ட் மின் வழங்கல் மின்வடம் தீயினால் சேதமடைந்துள்ளது. இதனால் அப்பகுதிக்குரிய மின் இணைப்பை பிரதான மின் வழங்கல் தொகுதியிலிருந்து மின்சார சபை ஊழியர்கள் துண்டித்துள்ளனர். மூன்று தினங்களுக்கு மேலாகியும் சேதம் சீர் செய்யப்படாது இருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பில் உரிய அரச அலுவலகங்களுக்கு தெரியப்படுத்திய போதிலும் இதுவரை நடவடிக்கைகள் எவையும் எடுக்கப்படவில்லை என்று அப்பகுதி சமூக ஆர்வலர் தன் ஆதங்கத்தினை பகிர்ந்து கொண்டுள்ளார். முல்லைத்தீவு பண்டாரிக்குளம் கிராமத்தில் வீதியோரமாக பரவிய தீயினால் அப்பகுதி ஊடாக கொண்டு செல்லப்படும் கருத்த உரையிடப்பட்ட மின்வடங்கள் சேதமாகின. இந்த மின்வடங்களே வீடுகளுக்கான முதன்மை மின்வளங்களை செய்வதற்கான மின்னை கொண்டு செல்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அப்பகுதி மக்களும் தகவலறிந்து வருகை தந்திருந்த மின்சார சபையினரும் தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். தீயினால் எரிந்து சேதமடைந்த மின்வடங்களை பிரதான மின்வளங்கள் தொகுதியில் இருந்து துண்டித்து அகற்றியிருந்தனர். இந்த சம்பவம் நடைபெற்று மூன்று தினங்களுக்கு மேலாகியும் சேதம் சீர் செய்யப்படாது உள்ளது. மின்சாரத்தை முதன்மை தேவையாக கொண்டுள்ள அப்பகுதி மக்களுக்கு மின்சார இணைப்பை வழங்குவதற்கான கரிசனை காட்டாது மக்களிடையே மின்சார சபையினர் அதிருப்தியினை தெரிவித்து வருவதாக தெரிய வருகிறது. விரைவான மின் இணைப்பினை செய்து கொடுக்காததால் விவசாய முயற்சிகளை முன்னெடுக்க முடியாத இக்கட்டான சூழலுக்கு பண்டாரக்குள மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். சேதமான மின்வழங்கல் தொகுதியை விரைவாக சீர் செய்து மக்களுக்கான மின் இணைப்பினை வழமைக்கு கொண்டு வருமாறு முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு சேதமான பகுதிகளை சீர் செய்வதற்கான கட்டணத்தை செலுத்தினால் மட்டுமே மீளவும் அதனை சீர் செய்து தருவோம் என்று பொருள்பட மின்சார சபையினரால் பதிலளிக்கப்பட்டதாக சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். குறித்த பகுதிக்குட்பட்டவாறு தேவாலயம் ஒன்றும் ஆரம்ப பாடசாலை ஒன்றும் உள்ளடங்கலாக மக்கள் குடியிருப்பை கொண்டுள்ள இந்த கிராமத்தில் மின் துண்டிப்பால் பாதிக்கப்பட்ட பகுதியிலுள்ள பயிர் செய்கைக்கான நீர்ப்பாசனமும் பாதிக்கப்பட்டுள்ளது. மின் மோட்டார் நீரிறைப்பு முறைக்கு பழக்கப்பட்ட இப்பகுதி மக்கள் விவசாயத்துக்கு தேவையான நீர் மற்றும் அவர்களது அன்றாட தேவைகளுக்கான நீர் என நீரை பெற்றுக்கொள்ள முடியாத சூழல் தோன்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தரம் ஐந்து வரை உள்ள பாடசாலைக்கு தேவையான நீரை கூட பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதோடு வெங்காய செய்கையில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் சிலரும் இந்த மின் துண்டிப்பினை விரைவாக சீர் செய்து கொடுக்காததால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பரீட்சைக்கு மகள் தோற்ற மறுத்ததனால் தாய் தனக்குத்தானே தீமூட்டி உயிரிழந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது.
நடைபெற்று முடிந்த கல்வி பொது தராதர சாதாரணதர தேர்வின் நடனபாட செயன்முறைக்கு மகள் செல்ல மறுத்ததால் தாயார் தனக்கு தானே தீமூட்டி உயிரிழந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. கல்வி பொது தராதர சாதாரணதர தேர்வின் நடனபாட செயன்முறைக்கு மகள் செல்லாவிட்டால் மண்ணெண்ணெய் ஊற்றி எறிவேன் என தெரிவித்த தாயொருவர் கடந்த பத்தாம் நாள் தனது உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீக்குச்சியை பற்ற வைத்தவாறு மகளுடன் பேசிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது தீயானது திடீரென அவரது ஆடையில் பற்றியுள்ளது.
இந்நிலையில் அவர் மீது பரவிய தீ அணைக்கப்பட்டு தெல்லிப்பளை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்றைய நாள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் பற்றிமா வீதி பண்டத்தெருப்பைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு அகவையுடைய ஐந்து பிள்ளைகளின் தாயாரான ஆண்டன் ஜெயபாலா உதய சந்திரிகா என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டிலிருந்து தந்தையின் இறுதி கிரியையில் கலந்து கொள்ள வந்த மகன் திடீர் சுகையினமுற்று உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உயிரிழந்த தந்தையின் இறுதி கிரிகைகளில் கலந்து கொள்வதற்காக லண்டனிலிருந்து வருகை தந்த மகன் கடுமையான மனவேதனையின் காரணமாக மாரடைப்பினால் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காரைநகர் மணல்காடு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு அகவையுடைய நபரே இவ்வாறு நேற்றைய நாள் உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் லண்டன் சென்றிருந்த நிலையில் தந்தையின் மரணம் காரணமாக யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ளார். இறுதி கிரிகைகளின் போது திடீரென மயங்கி கீழே வீழ்ந்த இவர் காரைநகர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இதேவேளை அவரது உயிரிழப்பானது மாரடைப்பால் ஏற்பட்டதென்றும் ஒரே நேரத்தில் இரண்டு மாரடைப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் கைது செய்யப்பட்டுள்ளார்.
புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் இன்று காலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மையில் அலி சப்ரி ரஹீமுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று காலை கல்பிட்டி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் ஆஜராகியிருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறிஞ்சாப்பிட்டிய பகுதியில் உள்ள அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான கட்டடம் ஒன்றிற்குள் அத்துமீறி நுழைந்து சொத்துக்களை சேதப்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் அலி சப்ரி ரஹீமுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்கு அலி சப்ரி ரஹீம் நீதிமன்றில் ஆஜராகாமல் இருந்துள்ளதுடன் அவர் சார்பில் சட்டத்தரணிகளும் நீதிமன்றில் ஆஜராகவில்லை. இதனையடுத்து புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீமை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு புத்தளம் மாவட்ட மேலதிக நீதவான் அயோனா விமலரத்ன கடந்த ஒன்பதாம் திகதி பிடியாணை பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். வடக்கு ஹெய்ட்டியில் புலம்பெயர்ந்தோரை ஏற்றிச் சென்ற படகு தீப்பிடித்து எரிந்ததில் நாற்பதற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர்.
வடக்கு ஹெய்ட்டியில் புலம்பெயர்ந்த குடியேற்றவாசிகளை ஏற்றிச் சென்ற படகு திடீரென தீப்பிடித்ததில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் மற்றும் பலர் காயமடைந்துள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. எண்பதிற்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்தவர்களை ஏற்றிக்கொண்டு டர்க்ஸ் மற்றும் கெய்கோஸ் தீவுகளுக்கு படகு ஒன்று கடந்த புதன்கிழமை புறப்பட்டதாக இடம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பு தெரிவித்துள்ளதாக ஐநா பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எஞ்சியிருந்த நாற்பத்தொரு புலம்பெயர்ந்தோர் ஹைட்டியின் கடலோர காவல்படையினரால் மீட்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பதினோரு வரையிலான புலம்பெயர்ந்தோர் தீக்காயங்களுக்கு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் குறித்து உடனடி தகவல் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை.
பங்களாதேஷில் இடம்பெற்று வரும் வன்முறையை தொடர்ந்து அங்கு ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
பங்களாதேஷில் நாடு முழுவதும் இடம்பெற்று வரும் வன்முறை சம்பவங்களை தடுக்கும் வகையில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் டாக்காவில் சுமார் பதினைந்து நாட்களாக நடைபெற்று வரும் மாணவர் போராட்டத்தை ஒடுக்க அரசு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இதன்போது இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களால் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடன் ஆயிரத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நாட்டின் நிலைமையை கருத்தில் கொண்டு அங்குள்ள பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களை மூடுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கலவரத்தில் ஈடுபட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் அரசாங்க தொலைக்காட்சிக்கு தீ வைத்ததாகவும் அதனை அடுத்து நாட்டில் உள்ள அனைத்து தொலைக்காட்சி சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் நாடு முழுவதும் இணைய இணைப்புகள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு சுதந்திர போரில் உயிர் நீத்தவர்களை போர் வீரர்களாக கருதி அரசு வேலைகளில் அவர்களின் குடும்பத்தினருக்கு முன்னுரிமை அளிக்கும் கோட்டா முறைக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் பங்களாதேஷின் உயர்நீதிமன்றம் இந்த ஒதுக்கீட்டு முறை சட்டவிரோதமானது என்று தீர்ப்பளித்திருந்த போதும் மேல் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அதை புதுப்பிக்க அரசாங்கம் முயற்சி எடுத்ததை தொடர்ந்து இந்த மாணவர் போராட்டம் வெடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.